வணக்கம் மாணவர்களே. இலக்கியம் தொடர்பான தங்களின் புரிதலுக்கு வளப்படுத்தும் பயிற்சியாய் இக்காணொளி அமையும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் உங்கள் சிவகுமார் ஆறுமுகம். மாணவர்களே, இக்காணொளியில் நாம் ஐந்தாம் ஆண்டிற்கான மரபுத் தொடரையும் அதன் பொருளையும் பார்க்கவிருக்கின்றோம். ஐந்தாம் ஆண்டிற்கு மொத்தம் பத்து மரபு தொடர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இனி ஒவ்வொன்றாக அதன் பொருளோடு பார்ப்போம். கரைத்து குடித்தல். கரைத்து குடித்தல் என்றால் ஒரு கலையை அல்லது துறையை பற்றி முழுக்க படித்து அறிதல் என்று பொருள். இப்பொழுது யாராவது ஒரு துறையில், குறிப்பாக இப்போ கணிதத்துறை அல்லது கணினித்துறையில் சிறந்து விளங்கினால், அந்த கலையை நன்கு கற்றறிந்தால் நாம் என்ன சொல்வோம்? அவர் அந்த கலையை நன்கு கரைத்து குடித்திருக்கின்றார் என்று சொல்வோம். கரைத்து குடித்தல் என்றால் ஒரு கலையை அல்லது துறையை பற்றி முழுக்க படித்து அறிதல். அடுத்து காது குத்துதல். காது குத்துதல் என்ற மரபு தொடரை நாம் நமது அன்றாட வாழ்வில் செவிமடுத்திருப்போம். காது குத்துதல் என்றால் சாமர்த்தியமாக பொய் சொல்லுதல். சாமர்த்தியம் என்றால் நம்பும்படியாக மிகவும் சாமர்த்தியமாக பொய் சொல்லுதல், அதைத்தான் காது குத்துதல் என்று சொல்வோம். அடுத்து கிள்ளுக்கீரை. கிள்ளுக்கீரை என்றால் அற்பமான ஒருவர் அல்லது ஒன்று. அற்பமான ஒருவர் அல்லது ஒன்று. இப்பொழுது நாம் கூட வந்து வாய்மொழியாக சொல்லுவோம், ஓ அவரா, ஓ அவனா, சுலபம், அவனை எளிதில் வென்று விடலாம். காரணம், அவரை நம்ம என்ன நினைச்சிருப்போம்? அற்பமான ஒருவராக நாம் நினைத்திருப்போம், கிள்ளுக்கீரையாக நினைத்திருப்போம். அதைத்தான் கிள்ளுக்கீரை என்று சொல்வோம். அடுத்து கை கூடுதல். கை கூடுதல் என்ற மரபு தொடரையும் நாம் நமது அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி இருக்கின்றோம். கை கூடுதல் என்றால் நிறைவேறுதல். இப்போ நான் நினைச்ச காரியம் கை கூட போகுது அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். கை கூடுதல் என்றால் நிறைவேறுதல். அடுத்து திட்டவட்டம். திட்டவட்டம் என்றால் உறுதியாக.
நம் வீட்டில் கூட எடுத்துக்கொண்டால் அப்பா வந்து உறுதியாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். திட்டவட்டமாக சொல்கிற முடியாது, என்னால் உன்னை அந்த ட்ரிப்க்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? கல்வி சுற்றுலாவிற்கு அனுப்ப முடியாது என்று சொல்வார்கள். அல்லது வேறு ஏதாவது ஒரு முடிவை அவர்கள் வந்து உறுதியாக இருப்பாங்க, திட்டவட்டமாக முடியாது, நீ என்னதான் சொன்னாலும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அவர்கள் அதில் உறுதியாக இருக்கிறார்கள், திட்டவட்டமாக முடிவெடுத்து விட்டார்கள். இனி அடுத்து கை கொடுத்தல். கை கொடுத்தல் என்றால் தக்க நேரத்தில் உதவி செய்தல். சரியான நேரத்துல இருந்து உதவி செஞ்சிய அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுதான் தக்க நேரத்தில் உதவி செய்தல், கை கொடுத்தல். நமக்கும் வந்து அவ்வப்போது உதவி தேவைப்படும் நேரம் அறிந்து நம்முடைய நண்பர்கள் நமக்கு கை கொடுத்திருப்பார்கள், உதவி செய்திருப்பார்கள். அதைத்தான் கை கொடுத்தல் என்று மரபு தொடர் அழகாக விளக்குகிறது. அடுத்து கையும் களவுமாய். கையும் களவுமாய் என்றால் குற்றம் அல்லது தவறு இழைக்கும் தருணத்திலேயே. எடுத்துக்காட்டு, ஒரு திருடன் வீடு புகுந்து திருடி கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் அவரை கையும் களவுமாக காவல்துறை பிடித்தனர். அப்படின்னு என்ன அர்த்தம்? குற்றம் அல்லது தவறும் இழைக்கும் தருணத்திலேயே என்று பொருள். இனி தொடர்ந்து பெயர் பொறித்தல். பெயர் பொறித்தல் என்றால் புகழை நிலைநாட்டுதல். ஒரு புகழ் பெற்று அதை நிலைநாட்டுவது தான் பெயர் பொறித்தல். யாராவது ஒரு மாணவர் வந்து குறிப்பாக இன்றைக்கு அதிகமான இந்திய மாணவர்கள் எஸ்பிஎம், பிடி த்ரீ போன்ற தேர்வுகளில் மிகச்சிறந்த புள்ளிகளை பெற்று நல்ல பெயர் பொறித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் புகழை நிலைநாட்டி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். சரிங்களா? புகழை நிலைநாட்டுதலைத்தான் பெயர் பொறித்தல். இப்போ சொல்லுவோமா இல்லை, பேர் போட்ட அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து தன்னுடைய பெயரை பொறித்திருக்கின்றார், புகழை நிலைநாட்டி இருக்கின்றார் என்று பொருள். அடுத்து தட்டி கழித்தல். தட்டி கழித்தல் என்றால் ஏதாவது காரணம் கூறி தவிர்த்தல். சரிங்களா? ஏதாவது ஒரு காரணம் வேணுமுன்னுக்கே ஒரு காரணத்தை சொல்லுவது. காரணம், அவர் வந்து அந்த வேலையோ அல்லது அந்த கொடுக்கப்பட்ட பணியோ அதில் வந்து அவருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதை எப்படி தவிர்க்கலாம் என்பதற்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தவிர்ப்பாங்க. அதைத்தான் தட்டி கழித்தல். இறுதியாக ஈவிரக்கம். ஈவிரக்கம் என்றால் மனக்கசிவு அல்லது கருணை. இப்போ ஒருத்தர் ஐந்தறிவு கொண்ட விலங்கை வந்து துன்புறுத்துறாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? ஏண்டா உனக்கு மனசில் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு மனக்கசியவே இல்லையா, ஒரு விலங்கை துன்புறுத்துறோம் என்று கருணை இல்லையா என்று சொல்லுவோமா இல்லையா? அதைத்தான் நம்ம வந்து மறைமுகமாக சொல்கின்றோம். ஈவிரக்கம் என்றால் மனக்கசிவு அல்லது கருணை.
சரி மாணவர்களே, இதுவரை ஐந்தாம் ஆண்டிற்கான மரபு தொடரையும் அதன் பொருளையும் எடுத்துக்காட்டு சூழலோடு விளக்கினேன். மாணவர்கள் இவற்றை எழுதி பாருங்கள், மனனம் செய்யுங்கள்.